அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். இன்னும் சில நாட்கள்ல புது வருஷம் பிறக்க போகுது. இந்த புது வருஷம் பல ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில அற்புதமான மாற்றங்களை ஏற்படுத்த போகுது. சனி, ராகு, கேது, குரு பெயர்ச்சியாலும் நவ கிரகங்களுடைய பயணத்தாலும் மிதுன ராசியில பிறந்தவங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, அவங்களுடைய பொருளாதார நிலை எப்படி இருக்கும், அவங்களுடைய குடும்ப வாழ்க்கை எந்த மாதிரியான நிலையில இருக்கும் அப்படின்றத தான் இந்த வீடியோல நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். இந்த வீடியோ மிதுன ராசிக்காரர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தைந்திற்கான பலன் என்ன அப்படின்றத தாங்க. இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஸோ மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசிக்காரர்களுக்கு பிறக்க போகும் புது வருஷமான இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பல கிரகங்களின் பயணங்களும் அற்புதமாக இருக்கு. பாக்கியஸ்தானத்துல இருக்கிற சனி பகவான் வேலையில இருக்கிறவங்களுக்கு உயர் பதவியை தரப்போகுது. குரு பலன் ஆண்டு முழுவதுமே கிடைக்க போறதால திடீர் மாற்றங்கள் ஏற்பட போகுதுங்க. ராகுவும் கேதுவும் உங்களுடைய வாழ்க்கையில திடீர் திடீர்னு அதிர்ஷ்டத்தை தரப்போறாங்க. புத்தாண்டின் முதற் பகுதியில விரயஸ்தானத்துல பயணம் செய்யக்கூடிய குரு பகவான் மே மாசத்துக்கு பிறகு ஜென்ம ராசியிலும் ஆண்டின் இறுதியில இரண்டாவது வீட்லையும் பயணம் செய்வாரு. சனி பகவான் மார்ச் மாதம் வரைக்குமே பாக்கியஸ்தானத்துல பயணப்படுறாரு. இந்த வருடம் மார்ச் இறுதியில சனி பகவான் பத்தாம் வீட்டுல கர்ம சனியா இடப்பெயர்ச்சி செய்ய போறாராம். ஆண்டின் முற்பகுதியில பத்தாம் வீட்டுல பயணம் செய்யக்கூடிய ராகு மே மாசத்துக்கு அப்புறமா ஒன்பதாம் வீடான பாக்கியஸ்தானத்திற்கும் நான்காம் வீடான பயணம் செய்யும் கேது மூன்றாம் வீட்டிற்கு இடப்பெயர்ச்சி அடைய போறாரு. இதனால குடும்ப வாழ்க்கை அப்படின்றது ரொம்பவும் அற்புதமானதா இருக்க போகுது. குரு பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் மே மாசம் வரைக்குமே பன்னிரெண்டாம் வீடான விரயஸ்தானத்துல பயணப்படுறாரு. பண வருமானம் அதிகரித்தாலும் சுப விரய செலவுகளும் அதிகரிக்கும். நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு பணம் சேர்க்கிறீங்களோ அந்த அளவு செலவுகளும் வந்து சேரலாம். குரு பகவானின் பயணத்தால உங்களுடைய பல வழிகள்ல பணம் வருங்க. மே மாதத்தின் மத்தியில இடப்பெயர்ச்சியாகும் குரு பகவான் ஜென்ம குருவா வந்து உங்களுடைய ராசியில அமரப்போறாரு. குரு பகவானுடைய வரவால குடும்ப வாழ்க்கையில உங்களுக்கு மன அழுத்தம் ஏற்பட்டாலும் உங்களுடைய ராசிநாதனுக்கு ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய இடங்களுக்கு குருவோட பார்வை விழறதால திருமணம், சுப காரிய முயற்சிகள்ல நீங்க முயற்சிகள்ல ஈடுபட்டிருந்தீங்க அப்படின்னா அந்த முயற்சிக்கு வெற்றி கிடைக்கலாம். ஆண்டு முழுவதுமே குடும்பம் அப்படின்றது ஒரு மகிழ்ச்சியான இடமா உங்களுக்கு அமைய போகுது.
இந்த வருடம் ஆண்டு ஏப்ரல் முதல் பத்தாம் வீட்டிற்கு வரப்போகும் சனி பகவானால உங்களுக்கு பலவித நன்மைகள் கொடுக்க போறாரு. சனி பகவானின் பார்வை உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானம் மற்றும் சுகஸ்தானம் மற்றும் கலஸ்திரஸ்தானத்தின் மீது விழ போறதால குடும்பத்துல கணவன் மனைவி இடையே தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்த்துடுங்க. விட்டு கொடுத்து போறதும் நல்லது. விட்டு கொடுத்து போற யாரும் கெட்டு போறது கிடையாது. வார்த்தைகள்ல கவனமாயிருங்க. கணவன் மனைவிக்கு அடங்கி போறதும் மனைவி கணவனுக்கு அடங்கி போறதும் அப்படின்றது ரொம்பவே ஒரு பொதுவான செயல். அதனால உங்களுடைய வாழ்க்கை மேம்படும். கர்ம சனி காலம் அப்படின்றதால செய்யற வேலையில கவனமா இருங்க. யாரை நம்பியும் உங்களுடைய வேலைகளையும் பொறுப்புகளையும் ஒப்படைக்காதீங்க. அது உங்களை பிரச்சனைகள்ல மாட்டிவிட வாய்ப்பு இருக்கு. வேலை செய்யக்கூடிய இடத்துல பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிக்க வேண்டியது அவசியம். மன தைரியம் அதிகரிக்குங்க இந்த வருஷத்துல. அக்டோபர் மாத இறுதியில உங்களுக்கு குரு பகவான் அதிசாரமா உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டில் இடப்பெயர்ச்சி செய்ய போறதால பணம் வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே ஓரளவு முடிவுக்கு வரலாம். குரு பகவானுடைய பார்வை தொழில் ஸ்தானத்து மேல விழறதால தொழில் வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கும். பங்கு சந்தை முதலீட்டுல இரட்டிப்பு லாபம் கிடைக்க பெறலாம். சிலருக்கு திடீர் திடீர்னு ஜாக்பாட் கூட அடிக்க வாய்ப்பு இருக்கு. பூர்வீக சொத்துக்கள்ல இருந்து வந்த பிரச்சனை விலகும். பாக பிரிவினை உங்களுக்கு சாதகமானதா அமைய வாய்ப்பிருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் முற்பகுதியில ராகு பத்தாம் வீட்டுல பயணம் செய்யறதால பெண்களுக்கு வேலை தொழில்ல இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரலாம். கேது நான்காம் வீட்டுல பயணம் செய்யறதால உடல் ஆரோக்கியத்துல நீங்க அக்கறை காட்டுறது ரொம்ப அவசியமா பார்க்கப்படுது. மே மாதத்துல ராகு கேது பெயர்ச்சி நிகழ இருக்கு. ராகு பாக்கியஸ்தானத்துல பயணப்பட போறாரு. இந்த காலத்துல அப்பாவளி சொந்தங்கள் கிட்ட கவனமா இருங்க. திடீர் ஆன்மீக சுற்றுலா சென்று ஆலய தரிசனம் செய்யறதுக்கான வாய்ப்புகளும் ஏற்படலாம்.